கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு கிரேவி செய்ய போறோங்க. அதுக்காக ஓவர் நைட் ஊற வச்ச கருப்பு கொண்டக்கடலையை ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை ஒரு குக்கர்ல சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு 6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கிரேவி செய்யறதுக்கு அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அது கூட 2 பச்சை மிளகாய் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் தனியா தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது சுருள வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற கொண்டக்கடலையை அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இந்த டைம்ல 1/4 மூடி தேங்காயும் 10 முந்திரியும் நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து தேங்காய் விழுதும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுங்க. மேல கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.